நமது ஆலயத்தில் வழங்கி ஸ்ரீ கண்ணனூர் மாரியம்மன் அனுகிரகத்திற்கு பாத்திரமாகும்படி விழா கமிட்டியார் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சிறிது காலங்களிலே இன்னும் சிறிது காலங்களிலே நமது ஸ்ரீ கண்ணனூர் மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது ஆலயமானது புனரமைக்கும் பணியில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் வருக, அன்னை கண்ணனூர் மாரியம்மனின் அனுகிரகம் பெறுக. ஓம் சக்தி.
ஸ்ரீ கண்ணனூர் மாரியம்மன் திருவிழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கு முதன்மையாக இருந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற இருக்கின்ற நமது பெரும திரு ஆர் வி வீரகுமார் முதலியார், காரியக்காரர்கள் திரு ஏ குமரவேல் முதலியார், திரு டி ஆர் நந்த நந்தகுமார் முதலியார், ஊர் பொதுமக்கள் கே ஆர் தோப்பூர் அனைவரும் ஒத்துழைப்புடன் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த திருவிழாவிற்கு பல்வேறு வகையில் உதவி செய்து சிறப்பாக நடத்த அனைவருக்கும் நம் ஊர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதலாவதாக நமது சத்தாபர நிகழ்ச்சியானது சிறப்பாக நடைபெற சத்தாபர குழு ஒன்று ஏற்படுத்தி அதில் பங்கு பங்கேற்று சிறப்பாக சத்தாபர நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. அன்று நியூ இந்தியா நண்பர் குழு சார்பாக சிறப்பு அன்னதானம் வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு முருகன் ஆட்டோ ராமச்சந்திரன் அவர்கள் பல்வேறு வகையில்.